ASM INFO viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். சர்க்கரை நோயாளிகளுக்கு எந்த மாதிரியான உணவு எடுக்கலாம், அதுவும் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு இதை சாப்பிட்டா அன்றைய நாள் முழுவதும் நான் ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பேன். சரி, இந்த சர்க்கரை நோயாளிகளுக்கு இப்போ நான் ஒரு உணவு சாப்பிட்றேன்னா ஒரு 2 மணி நேரத்துலேயே பசி எடுக்க ஆரம்பிச்சிடுது. இல்லைங்க, இந்த சாப்பிட்டா தான் எனக்கு கொஞ்சம் தெம்பாக இருக்கிறேன், இல்லைன்னா கை காலெல்லாம் நடுக்கம் வருது, அந்த மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. அப்போது சிறந்த நமக்கு வந்து இன்சுலின் லெவல் வந்து மெயின்டைன் ஆகிறதுக்கும் நேச்சுரலாக சுகர் வந்து அதிகமாகாமல் ரொம்ப நேரம் பசி எடுக்காமல், முக்கியமாக இதை சொல்லணும்னா லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ் அப்படின்னு நம்ம சொல்வோம். சாப்பிடக்கூடிய உணவு நம்ம உடலுக்கு உள்ளே போன உடனே சீக்கிரமாக அது வந்து ரத்தத்தில் கலக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து ரத்தத்தில் கலக்கிற மாதிரி இருக்கணும். ஸோ அந்த மாதிரி உணவுகள் தான் என்னென்னா, அந்த குளுக்கோஸ் வந்து சீராக நம்ம ரத்தத்தில் கலக்கும்போது சர்க்கரை அளவு நமக்கு மெயின்டைன் ஆகும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா மாவுச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம பயன்படுத்தும் பொழுது என்ன ஆகும்னா நம்ம ரத்தத்தில் சர்க்கரை அளவு வேகமாக இன்க்ரீஸ் ஆகுது. அதாவது கார்போஹைட்ரேட்ஸ் நிறைஞ்சிருக்கக்கூடிய உணவுகள் அதிகம் சாப்பிடும்பொழுது நம்ம ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு அதிகரிக்குது. அதனால தான் சர்க்கரை நோயாளிகளுக்கு நம்ம என்ன சொல்கிறோன்னா, நிறைய நார்ச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கோங்க, ஃபைபர் கண்டென்ட் இருக்கிற உணவுகள் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு, அதை தான் நம்ம சாப்பிட்ணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா நிறைய ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கோங்க அப்படின்னு நம்ம சொல்கிறது, சிறுதானியங்கள் சேர்த்து சாப்பிடுங்கன்னு சொல்கிறதுக்கான காரணம் இதுதான். ஸோ அப்போ வந்து ரொம்ப பொறுமையாக டைஜஷன் ஆகி நம்ம ரத்தத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக கலக்கக்கூடிய உணவுகள் சாப்பிட்றதும் பிரேக்ஃபாஸ்ட் அப்போ நம்ம சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இன்னும் ஒரு சிலர் நிறைய பேர் கேட்டிருந்த ஒரு கேள்வி என்னென்னா, இரவு நேரத்தில் வெறும் பழங்கள் மட்டும் சாப்பிட்டு படுத்துக்கலாமா அப்படின்ட்டு. ஆனால் சர்க்கரை நோயாளிகள் இரவு நேரத்தில் நம்ம வந்து பழங்கள் சாப்பிட்றத தவிர்க்கலாம். இதற்கு பதிலாக காலையில் பிரேக்ஃபாஸ்ட் டைமில் பழங்கள் வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி மாற்றும் பொழுது நம்ம உடலில் சர்க்கரையோட அளவு மெயின்டைன் ஆகுது, கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து இன்சுலின் லெவல் நமக்கு இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது உணவுகளில் கேழ்வரகு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இன்றைய காலகட்டத்தில் கேழ்வரகுன்னு ஒரு சிறுதானியம் இருந்ததா அப்படின்ட்டு நிறைய பேருக்கு தெரியாத அளவுக்கு நம்ம வந்துட்டோம். ஆனால் அந்த கேழ்வரகு அப்படின்னு சொல்லும்போது சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்ப சிறந்தது. ஆனால் இதில் இருக்கக்கூடிய ரிச் ஃபைபர், கால்சியம் இது எல்லாமே என்ன ஆகும்னா அந்த சோர்வு, அந்த களைப்பை போக்கி இதுலேயும் லோ கிளைசெமிக் இண்டெக்ஸ் இருக்கிறதுனால நம்ம ரத்தத்தில் சீராக பரவி நமக்கு ஒரு ஆற்றலை கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்போ கேழ்வரகை பொறுத்த வரைக்கும் இதை நான் எப்படிங்க சாப்பிடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை புட்டு மாதிரி செய்து சாப்பிடலாம். இது புட்டு செய்து சாப்பிடும்பொழுது என்ன ஆகும்னா, இது ஆவியில் வேக வைத்து சாப்பிடும்பொழுது ஈஸியாக டைஜஷன் ஆகும், கொஞ்ச நேரம் நமக்கு வந்து பசியும் வந்து தாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி களி சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி கேழ்வரகுல அடை செய்து சாப்பிட்றதோ இல்லை நிறைய அதில் வந்து வெஜிடபிள்ஸ் சேர்த்து சாப்பிடுவதோ காலையில் சிறந்த உணவாக இருக்கும், சர்க்கரை நோயாளிகளுக்கு சிறந்த உணவாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதற்கு அடுத்ததாக வேறு என்ன சாப்பிடலாம் அப்படின்னா முளை கட்டிய தானியங்கள். ஸோ ஒரு நாள் நம்ம வந்து என்னென்னா சமைக்காத உணவு நம்ம சாப்பிடும்பொழுது, அதுவும் முளைக்கட்டி நம்ம தானியங்களை சாப்பிடும்பொழுது இதனோட கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் சேர்த்துக்கும் பொழுது இந்த முளைக்கட்டிய தானியங்கள் ஃப்ரூட்ஸ் சேர்த்து சாப்பிடும்பொழுது நம்ம பிளட் சுகர் லெவல் நல்லாவே மெயின்டைன் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சாமை. இந்த சாமை அரிசி சாப்பிடும்பொழுது நம்ம உடலில் வலிமை அதிகமாகும். இதில் வந்து நிறைய கால்சியம் சத்து நிறைஞ்சிருக்கு. ஸோ அப்போ கால்சியம் நிறைந்திருக்கக்கூடிய சாமையை செய்த, அதாவது சாமை அரிசி சாதமோ இல்லை சாமையில் வந்து நம்ம பொங்கல் மாதிரியோ இல்லை உப்புமா மாதிரியோ கிச்சடி மாதிரியோ நிறைய வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்து நம்ம சாப்பிடும்பொழுது உடலுக்கு ஆரோக்கியத்தை தருது. ஸோ சாமை உணவு நம்ம எடுக்க எடுக்க கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பிளட் சுகர் லெவல் நல்லாவே குறைய ஆரம்பிக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா கருப்பு கவுனி அரிசி. இது ரொம்ப முக்கியமானது. இரவே நம்ம வந்து தண்ணீரில் கொஞ்சம் ஊற வச்சுட்டு காலையில் இதை கஞ்சி மாதிரியோ இல்லை நம்ம சமைத்தோ சாப்பிடலாம். காலை உணவாகவே இதனோட கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் வைத்து சாப்பிடும்பொழுது அந்த காய்கறிகளோ இல்லை கீரை வகைகளோ ஏதாவது ஒன்று சேர்த்து சாப்பிடும்போது பிளட் சுகர் லெவல் நமக்கு மெயின்டைன் ஆகுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இந்த கருப்பு கவுனி அரிசின்னு சொல்கிறது நல்ல ரெட் கலரில் ஃபைபர் கண்டென்ட் நிறைஞ்சு இருக்கக்கூடிய ஒரு அரிசி வகைன்னு சொல்லலாம். ஸோ சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்ப டயர்ட் ஆகுதுங்க, கொஞ்சம் வேலை செஞ்சாலே எனக்கு டயர்ட்னஸ் இருக்குது, தாங்க முடியாத அளவுக்கு ஒரு மாதிரி வெல வெளுத்து போகுது, சுகர் லெவல் கண்ட்ரோல் ஆகவே இல்லை, HbA1c level எப்பவுமே 7, 8, 9 இந்த அளவுக்கு கூட இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த மாதிரியான உணவு முறைக்கு நீங்கள் சேஞ்ச் பண்ணி மாற்றி பாருங்கள். கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு சர்க்கரை அளவு குறைய ஆரம்பிக்கும். அடுத்து முக்கியமான நம்ம வந்து காலை நேரத்தில் சாப்பிட வேண்டியது இன்னொரு சிறுதானிய வகை அப்படின்னு பார்த்தோம்னா குதிரைவாலின்னு சொல்லலாம். ஸோ அந்த குதிரைவாலின்னு சொல்கிறது நரம்புகளுக்கு வலிமை சேர்க்கக்கூடிய முக்கியமான ஒரு சிறுதானிய வகை. ஸோ இந்த டயபெட்டிக் நியூரோபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கண்டிஷனில் நரம்புகள் பாதிக்கப்பட்டு கால் பாதங்களில் ஒரு எரிச்சல், மறுத்து போகிற உணர்வு, ஒரு நம்னஸ் ஏற்படுது அப்படின்னா அதற்கு வந்து இந்த குதிரைவாலி நமக்கு பயன்படுது. நிறைய பேருக்கு என்னென்னா நரம்புகள் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கும் சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு. இதை சரி செய்கிறதுக்கு நம்ம குதிரைவாலியை பயன்படுத்தலாம். ஸோ குதிரைவாலி தொடர்ந்து நம்ம காலை நேரத்தில் நம்ம பயன்படுத்திக்கிட்டே வரும்பொழுது உடலுக்கு ஆற்றல் கிடைக்குதுன்னு சொல்லலாம். ஸோ சர்க்கரை நோயாளிக்கு காலையில் எந்த மாதிரியான உணவு எடுக்கலாம், சீக்கிரம் எனக்கு பசி எடுக்குதே, இல்லை நமக்கு இன்சுலின் லெவல் நேச்சுரலாக செக்ரேட் ஆகுமா, இல்லை ஒரு களைப்பு தெரியாமல் இருக்கிறதுக்கு இந்த 5 வகையான உணவுகள் தினம் தினம் நம்ம ஃபாலோ, ஒரு ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரும்பொழுது சர்க்கரையோட அளவு நமக்கு நல்லாவே குறைய ஆரம்பிக்கும். இதை தாண்டி நம்ம ரொம்ப பிரிஸ்காக இருக்கணும், அப்போ டீ மாதிரி ஏதாவது குடிக்கலாமா? ஸோ காலையில் எம்டி ஸ்டொமக்கில் எந்திரிச்சோடனே இந்த டீயை குடித்தா இன்னும் புத்துணர்ச்சியாக இருக்கலாம். நான் வந்து டெய்லி வாக்கிங் போகிறேன், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணுறேன், அப்போ எனக்கு சுகர் லெவலும் குறையணும், நான் நல்லா பிரிஸ்காக இருக்கணும் அப்படின்னா வீட்லேயே நம்ம இந்த டீயை வந்து பயன்படுத்தலாம். இதில் என்னென்ன மூலிகைகள் சேர்க்கணும் அப்படின்றதும் நான் சொல்கிறேன். இதில் தனியா விதைகள் நமக்கு தேவைப்படுது, இதனோட துளசி விதைகள் நமக்கு தேவை.
துளசி தனியா விதைகள் வந்து ஒரு 100 கிராம் இருக்குன்னா துளசி விதைகள் 50 கிராம் எடுக்கணும். சுக்கு 10 கிராம், ஏலக்காய் 10 கிராம், கிராம்பு, லவங்கப்பட்டை இது எல்லாமே 10-10 கிராம் அளவுக்கு எடுத்து லேசாக வறுத்து நம்ம பொடி பண்ணி வச்சுட்டு காலையில் இதை டீ மாதிரி நம்ம குடிச்சிட்டு வரணும். ஸோ தினமும் காலையில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டு தண்ணீரில் நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி குடிக்கணும். இதில் ஃப்ளேவருக்கு வேணும்னா நம்ம வந்து புதினா இலைகளோ இல்லை எலுமிச்சை சாறு ஒரு 2-3 ட்ராப்ஸ் வந்து ஆட் பண்ணி காலையில் எம்டி ஸ்டொமக்லேயே குடிக்கும்போது இதனோட பலன் நம்ம உடலில் வந்து பார்த்தோம்னா ஒரு புத்துணர்ச்சி கிடைக்குது அப்படின்னு சொல்லலாம். கான்ஸ்டிபேஷன் இருந்தாலும் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ காலையிலே சோர்வாக இருக்குது அப்படின்னாலும் இந்த டீயை நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ காலை சிற்றுண்டி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சர்க்கரை நோயாளிகள் நான் சொல்கிற மாதிரி ஃபாலோ பண்ணலாம். இல்லை காலையில் வேறு ஏதாவது டீ நம்ம குடிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சித்த மருத்துவத்திலே இருக்கக்கூடிய ஆவாரை குடிநீர் அப்படின்ற ஒரு மருந்து இருக்குது. அதே மாதிரி மதுமேக குடிநீர் சூரணம் அப்படின்ற ஒரு மருந்து இருக்குது. ஸோ இதை நம்ம ஃபாலோ பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக சர்க்கரை அளவு நமக்கு குறைய ஆரம்பிக்கும். சர்க்கரை நோயால் வரக்கூடிய விளைவுகள், அதாவது ரொம்ப டயர்ட் ஆகிறது, நரம்புகள் பாதிப்பு ஏற்படுறது, அதிகமான ஒரு டயர்ட்னஸ் ஃபீல் பண்ணுறோம் இல்லைங்களா, இது எல்லாமே நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.